வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் bern பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இன்றைய பகலில் வந்து சனம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. ஆனால் இரவு வந்து பார்த்தபோது 7000 பேரை வந்து தாண்டி இருக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துல போய் நல்லா என்ஜாய் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு. பிள்ளைகளோட போய் அப்படியே விதம் விதமான விளையாட்டு பொருட்களை வச்சு விளையாட்டெல்லாம் காட்டி கொண்டிருந்தாங்க. நாங்களும் சும்மா விடையில் எல்லா விளையாட்டுலேயும் பங்கு பெற்றி எங்களுக்கு பரிசில்களும் கிடைச்சிது. அதாவது பரிசில்களாக பழங்கள், விசிறிகள் என்று எங்களுக்கு கிடைச்சது. அந்த காணொலியை தான் நாங்கள் இப்போ இங்கே பார்க்க போகிறோம். இந்த பெரிய ஒரு ராட்டினத்தை வந்து இந்த bern பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி வச்சது எனக்கு தெரிந்த வகையில் இதுதான் முதல் தடவையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அங்கே சிறுவர்களுக்காக சிறிய சிறிய விளையாட்டுகள் செய்யப்பட்டிருந்துச்சு.
ஓ, இறங்கி அடி, இறங்கி பம்பணிங்க.
அதில் எங்களோட பிள்ளைகளும் விளையாடி மகிழ்ந்தார்கள். அவர்களுக்கு பழங்கள் பரிசாக கொடுக்கப்பட்டது. அதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கான டாட்டு அவர்களுடைய கைகளிலே ஸ்டிக்கர் வடிவத்தில் வந்து சில பெண்கள் செய்து கொடுத்தார்கள்.
வா,
எனக்கும் குத்த ஆசைதான், ஆனால் நான் குத்தவில்லை.
அம்மு ரெண்டாவது படம் கையில் ஓட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டுது.
எங்களோட அம்மு வந்து ரெண்டு கையிலையும் இந்த டாட்டுவை வந்து குத்தினார்.
எனக்கும் ஒட்ட விருப்பம்தான், எனக்கு ஒட்டி விடுற அவதரிக்கலை.
அவருக்கு அந்த டாட்டு வந்து மிகவும் பிடிச்சதாக இருந்துச்சு. ரெண்டு படங்களை தெரிவு செய்து இந்த ஸ்டிக்கர் டாட்டு வந்து அவர்கள் செய்தார்கள். இது போதாதென்று இந்த மனைவியும் அங்கால ஒரு ஓரமாக நின்று ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டிருந்தார். ஓகே, நான் வீடியோ எடுக்கிற வேலை இருந்தபடியாக என்ற கையை நீட்ட தவறிவிட்டேன். சரி, இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்தோம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
வா, சூப்பரா. வா, கை காட்டுங்க. ஆ, மெஸ்ஸி சொன்னீங்களா?
இந்த விளையாட்டில் வந்து இந்த பந்தை வந்து சரியான இடத்துல கொண்டு போய் சேர்த்தால் அவர்களுக்கு இந்த விசிறி, இந்த வெக்க காலத்தில் விசுக்கிறதுக்கு ஒரு சின்ன விசிறி வந்து அன்பளிப்பாக கொடுத்தார்கள்.
யா சூப்பர். உங்களை வெக்கைக்கு விசுக்கிறதுக்கு விசிறி தான் இருக்கணும். அபிஷேக் வேணுங்க அந்த விசிறிய.
அதோடு சேர்த்து வந்து
அட வேண்டுறா,
ஃப்ரூட் சலாட்டும் கொடுத்தார்கள்.
இங்கே வேற.
இப்படிப்பட்ட 2-3 விதமான பொம்மைகள் நடமாடி இருந்ததை காணக்கூடியதாக இருந்துச்சு. இது வந்து லிடில் வந்து ஸ்பான்சர் பண்ணினது.
யா தாங்க மெர்சி. ஆ
அதுக்கப்புறம் அந்த ராட்டினத்தில் சுற்றுற ஆசை எங்களுக்கும் வந்தது. நாங்கள் அப்படியே 4 டிக்கெட்டை வேண்டிக் கொண்டு வேகமாக போனோம் அந்த ராட்டினத்தில் ஏறுறதுக்கு.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். இதை கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க.
அந்த பெண்ணிடம் அந்த டிக்கெட்டை கொடுத்துட்டு மீண்டும்
ஓகே. இதில் நிற்க வேணுமா? நிற்க வேணும்.
இந்த ராட்டினத்தில் ஏறுறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம்.
ஓகே, அதுக்குள்ள போங்க. ஏ போ.
ராட்டினம் சுற்றுறதுக்கு ஆரம்பித்தது.
தாத்தாவுக்கு வயசு போயிட்டு தலை சுத்துமா?
பார்க்கறதுக்கு இது எங்களுக்கு முதல் தடவை இல்லை ராட்டினத்தில் சுற்றுவது. ஆனால் இந்த இடத்துல இந்த ராட்டினத்தில் சுற்றுறது எங்களுக்கு முதல் தடவை தான்.
பூட்டி வேணாம், பூட்டி வேணாம். நான் மேலே போக போகிறோம்.
இந்த பாராளுமன்றத்தை வந்து நான் சுற்றி சுற்றி எத்தனையோ தரம் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டிருக்கேன்.
ஓகே.
பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
ஆ ஓகே, நான் பாராளுமன்றத்துக்கு அதிக தூரத்தில் போயிட்டு வர போகிறோமா?
ஆனால் இதுபோல் பாராளுமன்றத்தின் உச்சிக்கே சென்று வீடியோ போட்டது இதுதான் முதல் தடவை. நான் நினைக்கிறேன் இந்த ராட்டினம் வந்து இதுதான் முதல் தடவையாக போடப்பட்டுள்ளது என்று. ஏனென்றால் நான் 15 வருடங்களாக இந்த இடத்திலே வசிக்கிறேன். ஆனால் இதை இன்றுதான் நான் முதல் தடவையாக பார்க்கிறேன்.
வா. ஓ
இந்த பாராளுமன்ற கட்டடத்திலே பார்த்தீங்கள் என்றால் தங்கத்தில் நான், அதாவது தங்க முலாம் பூசப்பட்ட கிரீடங்கள் தான் இதிலே தென்படுகிறது.
என்ன விழுந்தது? அது கையிலையா? அது ஒன்றும் இல்லை.
இதில் நின்று பார்க்கல நல்ல வியூ, பார்க்குறதுக்கு அழகாகவும் அற்புதமாகவும் இந்த
அம்மாவை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க.
இல்ல, அம்மா மேல உடக்கு
bern சிட்டி தெரிகிறது.
ம், நல்ல சூப்பராக இருக்குது.
மேலிருந்து கீழே பார்க்கல
ம்,
சரியான உயரம்ன்றது தெரியுது.
நல்ல உயரத்துல நிற்கிறான் மேல என்ன
ஓ,
உங்களுக்கும் இது போன்ற சந்தர்ப்பம் கிடைத்தால் நீங்கள் அதை தவற விடாதீர்கள்.
இந்த மண்டை சரியா
இருங்க அம்மா அபிஷேக். இதுதான் சுவிஸ் நேஷனல் வங்கி.
இதுதான் எங்களுடைய சுவிஸ் நேஷனல் பேங்க். உலகத்தில் பரவலாக சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் சுவிஸ் வங்கி.
வா,
யார் பணக்காரர்களாக இருந்தாலும் சுவிஸ் வங்கியில் பணம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்வோம்.
உண்மையா இது? ஆ,
அப்படிப்பட்ட அந்த வங்கி தான்
தானே வச்சு கூட தான் சுத்தணும்.
ம்,
இப்போ நாங்கள் மேலே இருந்து பார்ப்பது.
கண்டல் டிவியில இருந்தது நேரம் கிடக்கு.
இந்த ராட்டினத்தில் கொடுத்த காசுக்கு 3 தடவை சுற்றி இருக்கிறார்கள்.
அபிஷேக் கையாட்டணும். ஆமாம், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இல்லடா,
இறங்கலடா.
மூணு பேரும் சுத்துவாங்க.
நான் 3 தரம் சுத்த வேணும். கோயில 3 தரம் சுத்துற மாதிரி.
மேல இருக்கணும், மேல நிக்கலாம்.
இந்த இடத்தை சுற்றியே பல வங்கிகள் அமைந்திருக்கிறது.
ம், இதுக்கு சரி, கேட்டு வழியெல்லாம் சாயக்கூடாது உங்களை நம்பி.
அதாவது சுவிஸ் நேஷனல் பேங்க் மட்டுமில்லாமல் பல வங்கிகள்.
Swiss national bank, Swiss national பேங்கா?
கீழே போகல, கீழே போகும்.
என்ன மேல போகிறோம்.
ஒரு பிரியோசனமாக இருக்குது இன்றைக்கு.
இருக்கும்.
இல்லை, இந்த இடத்த எப்படி பார்லிமெண்ட்டை மேலே இருந்து பார்க்குறது. ஆனால் நான் நினைக்கிறேன் இதுதான் முதல் தடவையாக இருக்கும் இப்படி பூட்டினது. இப்போ நான் 15 வருஷமாக காணல அப்படி.
ஓ, இங்கே வருங்க.
தெரியல. ரெண்டாவது தடவை தான் நான் சுற்றினாது. கொடுத்த காசுக்கு இன்னும் ஒரு தடவை சுத்த போயினா போல இருக்கு.
பேயாவிலா போடுறதை விட இங்கே
ஆ
பேயாவிலா போடுறவன்.
ஓகே, நான் கொடுத்த காசுக்காமோ
இது இந்த மேல வீட்டு
ஓ கொடுத்த காசுக்கு எங்களை 3 தடவை வச்சு சுத்த போயினோம்.
யானை
ஓ என்ன அப்புறம்?
ம்
தண்ணி இவன்
அது தண்ணி இதெல்லாம்
ஸ்விம்
ஸ்விம்மிங் பாத் இல்லை, அது
ஓய் எல்லாத்தையும்
போகுது.
வீடு
உங்களோட வீடு எங்க இருக்கு? எந்த பக்கம்? எந்த பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி
ஓகே, நான் மூன்றாம் தரத்துல இறங்க போறோம். ஓகே, ஏ
இல்லை இல்லை, இப்போ இது ரெண்டாவது.
மூன்றாவது. ம் இல்லை செல்லம், இறங்க தேவையில்லை. என்ன
இது இருப்பா வெயில் தானே.
இந்த அப்பாவும் ரூபன் மாமா அங்கே நிற்கணுமா?
இல்லையாப்ப என்ன இருக்கா போக போறோம்?
திருப்பி
இந்த பழங்கள் என்ன பழம் சாப்பிட போறீங்க? ஒரே ஓட்டங்களானாவா? வீட்டை கிடக்கடா அப்பமா அந்த கிடக்கு போய்க்கலாம் சாப்பிடுங்க. என்ன இன்றைக்கு என்ன
பன்னெட்டோ
எனக்கு
பன்னெட்டோ
ஆ கவித்துல நிக்கிறேன் இப்ப அபிஷேக பேச வேற போறோம்.
அபிஷ்ணா பேசாம இருங்க.
ஓகே நண்பர்களே, இது போன்ற காணொளிகளை நான் மீண்டும் பதிவிடுகிறேன். இந்த காணொளியை இதோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Etwas vor, bleibt da hinten im Rasen. Maritz, Wälti. Also es scheint da wirklich weiterzugehen. Bei Lia Wälti beißt noch mehr auf die Zähne, als sie das eh schon tut. Vor dem Turnier war nicht klar, ob sie fit wird mit ihrem Knie. Pilgrim. Bulldozer. Pilgrim.